டாக்கூர் வீரேந்திர பிரதாப் ரொம்ப கவலையோட மாளிகைக்குள்ள நடந்துகிட்டு இருந்தாரு. அப்பதான் அவருடைய மனைவி ருக்மணி வந்து அவர்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, என்னங்க விஷயம், உங்க முகத்தை பார்த்தா ரொம்ப கவலையோட இருக்கிற மாதிரி இருக்கு.
ருக்மணி, உனக்கே நல்லா தெரியும், நம்மளோட மாளிகையில் பல வருஷங்களாக மஞ்சோலிகா டயன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. அது நம்மளோட முன்னோர்கள் வாழ்க்கையும் மொத்தமாக அழிச்சிடுச்சு. இன்னைக்கு அமாவாசை ராத்திரி சாயந்தரம் ஆறு மணி ஆக போகுது. நான் அந்த சாதுவுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன். அவர் இன்னும் வரலையே.
புரிஞ்சுக்கிட்டேன். ஒவ்வொரு வருஷமும் அமாவாசை ராத்திரி நம்ம மாளிகையில மந்திரிச்ச தண்ணீரை தெளிப்பீங்க.
மந்திரிச்ச தண்ணீரை தெளிக்கிறதுனால அந்த மஞ்சுலிகா டயன் அதோட ரூம்ல இருந்து வெளியே வராமல் நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
டாக்கூர் வீரேந்திர பிரதாப் இந்த மாதிரி தான் சொன்னாரு. அப்ப அந்த இடத்துக்கு ஒரு சாது வந்தாரு.
என்ன மன்னிச்சிருங்க டாக்கூர், நான் வர்றதுக்கு தாமதமாயிடுச்சு.
சாது இப்படி சொன்ன உடனே ஒரு பெண்ணோட உரும்புற சத்தம் கேட்க ஆரம்பிச்சது.
சாது மகாராஜா, சீக்கிரமாகவே எங்களோட மாளிகையில் மந்திரிச்ச தண்ணீரை எல்லா இடத்துலையும் தெளிச்சிருங்க. அப்புறம் இதை மஞ்சுலிகாவோட அறைக்கு வெளியில இருந்து ஆரம்பிங்க. அந்த பயமுறுத்துகிற சத்தம் வர்றதுக்கு ஆரம்பிச்சிடுச்சு.
டாக்கூர் வீரேந்திர பிரதாப் இப்படி சொன்ன உடனே சாது அந்த மாளிகைக்குள்ள இருக்கிற ஒரு பெரிய அறைக்கிட்ட போனாரு. அவரு மந்திரிச்ச தண்ணீரை அங்க தெளிச்ச போது திடீர்னு அந்த ஜலத்துல நெருப்பு பத்திக்கிச்சு. இத பார்த்ததும் சாதுவோட கண்கள்ல பயம் தெரிஞ்சுது. சாது பயந்துகிட்டே வீரேந்தர் பிரதாப் கிட்ட என்ன சொன்னார்னா,
இது பெரிய தப்பாயிடுச்சு தாக்கூர். மந்திரிக்கப்பட்ட நீர்ல தீ பிடிக்கிறது அது பெரிய அபசகுணமான விஷயம்.
நீங்க என்ன சொல்றீங்க சாது ஐயா? பல வருஷங்களா இந்த மாளிகையில மந்திரிச்ச ஜலத்தை தானே தெளிச்சிட்டு இருக்கோம். இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் நடக்கலையே. அப்பதான் சாதுவோட கவனம் சுவர்ல மாட்டியிருந்த பத்து வயசு குழந்தையோட போட்டோ மேல பட்டது.
தாக்கூர், இது யாரோட புகைப்படம்? இது என்னோட ஒரே ஒரு பத்து வயசு பையன் ஆரியனோட போட்டோ தான்.
இத கேட்ட உடனே சாது பயங்கரமா அதிர்ச்சியானாரு.
தாக்கூர், நான் உன்னோட தாத்தாவை பார்த்துருக்கேன். உன்னோட தாத்தாவுக்கு இந்த விஷயம் எப்போ தெரிஞ்சுதோ, அதாவது மஞ்சுலிகா சைத்தானை சந்தோஷப்படுத்துறதுக்காக மாயமந்திரம் செய்கிறான்னு தெரிஞ்சுதோ, அப்புறம் அப்பாவி மக்களை பலி கொடுக்குறான்னு தெரிஞ்சுதோ, அப்போ அவர் மஞ்சுலிகாவை உயிரோடு எரிச்சிட்டாரு. ஆனால் மஞ்சுலிகா செத்தும் சாகாம இருந்தா. அப்புறம் அவ ஒரு டயனா மாறிட்டா. அவ டயனா மாறி மாளிகையில் இருந்தவங்களோட வாழ்க்கையே அழிச்சிட்டா. அப்போ உன்னோட தாத்தா ஒரு சாதுவோட உதவியால மஞ்சுலிகாவை இந்த மாளிகையில் இருக்கிற ஒரு அறையில கைது பண்ணி வச்சிட்டாரு.
அதெல்லாம் சரிதான் சாது ஐயா, ஆனா நீங்க என்ன சொல்ல வரீங்க?
உன்னோட பத்து வயசு மகனோட இந்த முகம் கிட்டத்தட்ட உன்னோட முன்னோர்களோட பொருந்தி போகுது. மஞ்சுலிகாவுக்கு உன்னோட முன்னோர்கள் மேல கோபம் இருக்கு. மஞ்சுலிகா இப்போ என்ன நினைப்பானா, உன்னோட தாத்தா மறுஜென்மம் எடுத்து உன்னோட மகனோட ரூபத்தில் இந்த உலகத்திற்கு வந்திருக்கான்னு நினைப்பா. அதனால தான் இந்த மந்திரிக்கப்பட்ட நீர்ல தீ பிடிச்சிருக்கு.
சாது இப்படி சொன்ன உடனே அங்க வேகமா காற்று வீச ஆரம்பிச்சது. அப்புறம் மஞ்சுலிகாவோட அறையோட கதவு திறந்தது. அதுக்கப்புறம் பார்க்கறதுக்கே பயங்கரமா தெரியிற ஒரு பெண் அந்த அறையை விட்டு வெளியே வந்து, அவங்க எல்லாரையும் முறைச்சுக்கிட்டு இருந்தா. இது மஞ்சுலிகா, என்னுடைய எதிரி டாக்கூர் ஹுக்கும் சிங் உன்னுடைய வாரிசா இந்த உலகத்துக்கு மறுபடியும் வந்திருக்கான். அவன் எப்பெல்லாம் இந்த உலகத்துல பிறந்து வரானோ நான் அவனை கொல்றதுக்காக திரும்பவும் வருவேன். அப்பதான் சாது ரொம்ப சத்தத்தோட டாக்கூர் வீரேந்திர பிரதாப் அப்புறம் ருக்மணி கிட்ட சொன்னாரு,
டாக்கூர், உன்னோட மனைவியையும் உன்னோட மகனையும் கூட்டிக்கிட்டு இந்த மாளிகையை விட்டு வெளியே போயிடு. நான் இந்த மஞ்சுலிகாவை மறுபடியும் இந்த அறையில் அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணி பார்க்குறேன்.
இப்படி சொன்ன உடனே டாக்கூர் வீரேந்திர பிரதாப் தன்னுடைய மனைவி ருக்மணி அப்புறம் தன்னுடைய பையனை கூட்டிக்கிட்டு மாளிகையை விட்டு வெளியே வந்தாரு. அரண்மனைக்கு வெளியில ருக்மணி நடுங்கிக்கிட்டே டாக்கூர் வீரேந்திர பிரதாப் கிட்ட என்ன சொன்னான்னா, அப்படின்னா நம்ம பையனோட உயிருக்கு ஆபத்து இருக்கு.
நீ எதுக்கும் கவலைப்படாத ருக்மணி, நாம நம்மளோட மகனை அமெரிக்காவில் படிக்கிறதுக்காக அனுப்பி வச்சிடலாம். அப்புறம் அவனை எப்பவும் இந்தியாவுக்கு வரவிடவே கூடாது.
டாக்கூர் வீரேந்திர பிரதாப் அப்பவே ருக்மணியை கூட்டிக்கிட்டு தன்னுடைய இன்னொரு பங்களாவுக்கு போயிட்டாரு. அப்புறம் மறுநாளே ஆரியனை படிக்க வைக்கிறதுக்காக அமெரிக்காவுக்கு அனுப்பி வச்சிட்டாரு. இந்த சம்பவம் நடந்து பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம்
என்ன ஆச்சு ருக்மணி, நீ எதுக்கு கவலையா இருக்க?
எனக்கு நம்ம பையன் ஆரியனோட ஞாபகமா வருதுங்க.
சில மாசங்களுக்கு முன்னாடி தானே நாம ரெண்டு பேரும் அமெரிக்காவுக்கு அவனை பார்க்கறதுக்காக போனோம்.
அப்போதான் அவங்க வீட்டு வேலைக்காரமா ராதா அங்க வந்தாங்க. ராதா ருக்மணி கிட்ட என்ன சொன்னான்னா, நீங்க கவலைப்படாதீங்க முதலாளியம்மா, எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஒரு நாள் கண்டிப்பா அந்த மஞ்சுலிகாவுக்கு முடிவு நெருங்கும். அப்போதான் காலிங் பெல் சத்தம் கேட்டுச்சு. டாக்கூர் வீரேந்திர பிரதாப் போய் கதவை திறந்த உடனே அங்க எதிர்க்க இருக்கிற காட்சியை பார்த்துட்டு அதிர்ந்து போனாரு.
ஆரியன், நீ இங்க என்ன பண்ற? அப்புறம் நீ இங்க வரேன்னு எங்களுக்கு செய்தியும் சொல்லலையே. அப்புறம் உன் கூட வந்திருக்கிற இந்த பொண்ணு யாரு? அப்பா, இவ தான் திஷா, உங்களோட மருமக. என்ன, நீ எங்க கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம கல்யாணம் பண்ணிட்டியா? அப்பா, எல்லாமே ரொம்ப அவசரமா நடந்துருச்சு. உங்களுக்கு சொல்றதுக்கான வாய்ப்பே எனக்கு கிடைக்கல.
இப்படி சொல்லிட்டு ஆரியன் தன்னுடைய மனைவி திஷாவை கூட்டிக்கிட்டு பங்களாக்குள்ளர வந்தான். அடுத்த நாள் ஆரியன் தன்னுடைய அம்மா ருக்மணி கிட்ட சொன்னான்,
அம்மா, திஷாவுக்கு பழைய மாளிகைகளை பார்க்கறதுனா ரொம்பவே பிடிக்கும். நான் என்னோட மனைவி திஷா கூட நம்மளோட பழைய மாளிகையில் இருக்கணும்னு ஆசைப்படுறேன்.
இதை கேட்டது ருக்மணியோட கண்கள்ல பயம் தெரிய ஆரம்பிச்சது. ஆரியன், உனக்கே நல்லா தெரியும், அப்படி இருந்தும் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்க.
அம்மா, எல்லா வருஷமும் நம்மளோட மாளிகையில் மந்திரிக்கப்பட்ட நீரை தெளிச்சுக்கிட்டு தானே இருக்கோம். எனக்கு நம்பிக்கை இருக்கு, எந்த தப்பும் கண்டிப்பாக நடக்காது.
சில மணி நேரத்துல ஆரியனோட குடும்பம் தன்னுடைய பூர்வீகமான அரண்மனையில நின்னுட்டு இருந்தது. ருக்மணியோட வேலைக்காரி ராதா பயந்துகிட்டே ருக்மணி கிட்ட என்ன சொன்னான்னா, எனக்கு இந்த மாளிகைக்குள்ள ஏதோ வித்தியாசமான பயம் தெரியுது.
வளரத நிறுத்து.
இப்படி சொல்லிட்டு ஆரியன் தன்னுடைய மனைவி திஷா கிட்ட சொன்னான்,
நீ வா திஷா, நான் உனக்கு இந்த மாளிகையை சுற்றி காட்டுறேன்.
ஆரியன் திஷாவுக்கு அரண்மனையை சுத்தி காட்டினான்.
திஷா, இங்க இருக்கிற இந்த ரூமுக்குள்ள தான் மஞ்சுலிகா வாழ்ந்துகிட்டு இருக்கா. நீ இந்த ரூமை மட்டும் திறக்காத என்ன?
மறுநாள் ஆரியன் மார்க்கெட்டுக்கு ஷாப்பிங் பண்றதுக்காக போயிருந்தான். அப்புறம் திஷா மாளிகையில நடந்துகிட்டு இருந்தா. திஷா மஞ்சுலிகாவோட அறைக்கிட்ட போனா. அப்பதான் அவளுடைய காதுல அந்த அறைக்குள்ள இருந்து ஒரு பெண்ணோட குரல் கேட்டுச்சு. கதவை தெற திஷா, நான் உயிரோட இருக்கும்போது எனக்கு ஒரு பொண்ணு இருந்தா நீ என் பொண்ணோட வம்சத்தை சேர்ந்தவ. என் பொண்ணை பத்தி என்ன தவிர வேற யாருக்குமே தெரியாது. என்னன்னு தெரியல, திஷாவோட கால்கள் மஞ்சுலிகாவோட அறையை நோக்கி போக ஆரம்பிச்சது. திஷா திடீர்னு அந்த கதவை திறந்தா. ஒரு வேகமான காற்று சுழல் திஷாவோட உடம்பு மேல பட்டது. திடீர்னு பார்க்கறதுக்கே பயங்கரமா இருக்கிற ஒரு பெண் திஷாவுக்கு முன்னாடி வந்து நின்னா. திஷா நடுக்கமான குரல்ல அவகிட்ட என்ன கேட்டான்னா, யார் நீ? அடுத்த நிமிஷமே பார்க்கறதுக்கு பயங்கரமா இருந்த பெண் மறைஞ்சிட்டா. திஷா நேரா அந்த அறைக்குள்ள போனா. அந்த அறையில ராதா சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தா. ராதா அதிர்ச்சியாயி சொன்னா, நீங்க எதுக்காக இப்படி முறைச்சு பாக்குறீங்க? திடீர்னு ராதாவோட உடம்பு மேல காத்துல பறந்தது. திஷா பயங்கரமான குரல்ல ராதா கிட்ட என்ன சொன்னான்னா, சொல்லு, எங்க அவன்? நீ யாரு? நீ யார பத்தி கேட்டுட்டு இருக்க? நான் மஞ்சுலிகா. நான் என்னுடைய பெரிய எதிரியான டாக்கூர் ஹுக்கும் சிங்க கொல்றதுக்காக வந்திருக்கேன். ராதாவோட அலறல் சத்தம் அந்த அரண்மனையில எதிரொலிச்சது. ராதாவோட சத்தத்தை கேட்ட உடனே டாக்கூர் வீரேந்திர பிரதாப் அப்புறம் ருக்மணி அங்க வந்தாங்க. திஷாவோட பயங்கரமான அந்த முகத்தை பார்த்துட்டு அவங்க ரொம்பவே பயந்து போயிட்டாங்க. இது மஞ்சுலிகா. திஷாவோட உடம்புக்குள்ள மஞ்சுலிகா புகுந்துட்டா போல இருக்கு.
நீ ரொம்ப சரியா சொன்ன. இது நம்மளோட வேலைக்காரி ராதாவை கொன்னுடுச்சு.
இவன் நம்ம யாரையுமே உயிரோட விடமாட்டா போல இருக்கு. ஆரியன் சொன்னதை நம்ம கேட்டிருக்க கூடாது. ருக்மணி இப்படிதான் சொல்லியிருப்பா. அப்பதான் திஷா யாரோட உடம்புக்குள்ள மஞ்சுலிகா நுழைஞ்சிட்டாலோ கோபத்துல ருக்மணியை பார்த்துட்டு என்ன சொன்னான்னா, சொல்லு டாக்கூர் ஹுக்கும் சிங் எங்க இருக்கான்? ருக்மணி ஏதோ சொல்றதுக்கு முன்னாடியே அப்பதான் பயங்கரமா மாறின திஷாவோட கை திடீர்னு நீளமா ஆகி ருக்மணியோட கழுத்துக்கிட்ட வந்தது. ருக்மணியோட சத்தம் அரண்மனையில எதிர் ஒலிச்சுது. அப்பதான் அந்த இடத்துக்கு ஆரியன் வந்து சேர்ந்தான். அப்புறம் அங்க இருந்த காட்சியை பார்த்ததும் அவன் வாயடைச்சு போய் நின்னான். ஆரியனை பார்த்ததும் திஷாவோட உடம்புல இருக்கிற மஞ்சுலிகாவோட கண்கள்ல இருந்து ரத்தம் வர ஆரம்பிச்சது. என்னுடைய லட்சியத்துல நான் வெற்றி அடையறதுக்கு முன்னாடியே என்ன உயிரோட எரிச்சிட்ட டாக்கூர் ஹுக்கும் சிங், இப்ப நான் உன் கண்ணு முன்னாடியே உன் குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாரையும் கொல்ல போறேன். மஞ்சுலிகா இப்படிதான் சொன்னா. அப்பதான் டாக்கூர் வீரேந்திர பிரதாப்போட தலை பெரிய வெடிப்பு சத்தத்தோட வெடிச்சது. அப்ப அந்த இடத்துக்கு அந்த சாது வந்தாரு. அவர் தான் வீரேந்திர பிரதாப்ப பல வருஷத்துக்கு முன்னாடியே இந்த அரண்மனையை விட்டு வெளியே போக சொல்லி சொன்னாரு. சாது ரொம்ப சத்தத்தோட ஆரியனை பார்த்து என்ன சொன்னாருன்னா,
அவளோட கண்களை பார்க்காத ஆரியன், உன்னோட மனைவிக்குள்ள மஞ்சுலிகா இருக்கா. அப்புறம் அவளோட கண்களுக்கு மயக்கிற சக்தி இருக்கு. அந்த மயக்கிற சக்தி உன்னோட உயிரையே எடுத்துடும்.
சாது இப்படி சொன்ன உடனே ஆரியன் திஷாவை பார்க்காம வேற பக்கமா திரும்பிக்கிட்டாரு.
மஞ்சுலிகா உன்னோட மனைவியோட உடம்புக்குள்ள நுழைஞ்சிட்டா. பல வருஷங்கள் முன்னாடி நான் உன்னோட அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் எச்சரிக்கை கொடுத்தேன், உன்னை இந்த மாளிகைக்குள்ளே கூட்டிகிட்டு வரக்கூடாதுன்னு சொன்னேன். ஆனால் அவங்க உன்னை இங்கே கூட்டிகிட்டு வந்து தப்பு பண்ணிட்டாங்க. அதுக்கான தண்டனையும் அனுபவிச்சிட்டாங்க.
நீங்க என்ன சொல்லிட்டு இருக்கீங்க சாது மகாராஜா? இந்த பயங்கரமா தெரிகிற உருவம் என்னோட மனைவியா?
இப்போ இது உன்னோட மனைவி இல்லை. ஏன்னா உன்னோட மனைவியோட உடம்புக்குள்ள மஞ்சுலிகா இருக்கா. மஞ்சுலிகாவும் உன்னோட மனைவியும் இப்போ ஒன்றாயிட்டாங்க. அதை நீ ஏற்றுக்கிட்டாலும் இல்லைனாலும் உன்னோட மனைவி மஞ்சுலிகாவோட வம்சம்தான். ஏன்னா மஞ்சுலிகாவால் அவளோட வம்சத்து ஆளுங்களோட உடம்புக்குள்ளே மட்டும்தான் போக முடியும். இனிமே அவள் உன்னோட மனைவியோட உடம்புலேருந்து எப்பவும் வெளியே வரமாட்டா. இப்போ அவளுக்கு இந்த உலகத்துக்கு வர்றதுக்கான இரண்டாவது வாய்ப்பு கிடைச்சிடுச்சு.
இப்படி சொல்லிட்டு சாது தன்னோட பையில இருந்து மந்திரிக்கப்பட்ட ஜலத்தை எடுத்து பயங்கரமா மாறி இருக்கிற திஷாவோட உடம்புல தெளிச்சாரு. அப்புறம் திஷா தன்னுடைய ஒரிஜினல் உருவத்துக்கு வந்தா. என் கிட்ட வாங்க ஆரியன், மஞ்சுலிகா என் உடம்புல இருந்து போயிட்டா.
சாது மகாராஜா, இது என்னோட மனைவி தான்.
அவகிட்ட போற தப்பை மட்டும் பண்ணிடாத. அவளோட உடம்புக்குள்ள இன்னமும் மஞ்சுலிகா இருக்கா. அவ உன்னை ஏமாத்த பார்க்கறா.
அப்பதான் சாது மந்திரம் பண்ண சிந்தூரத்தை எடுத்து திஷாவோட உடம்பு மேல வீசினாரு. திடீர்னு திஷாவோட உடம்புல நெருப்பு எரிய ஆரம்பிச்சது. சாது அரண்மனையை விட்டு ஆரியனை வெளியே கொண்டு வந்தாரு. அப்புறம் அரண்மனையோட கதவை மூடிட்டாரு. அப்பதான் ஆரியனோட காதுகள்ல பயங்கரமான ஒரு குரல் கேட்டுச்சு. நீ திரும்பி வந்தே ஆகணும், நான் உனக்காக காத்துக்கிட்டு இருப்பேன். சாது ஆரியன் கிட்ட சொன்னாரு.
உன்னோட மனைவி அப்போவே இறந்து போயிட்டா. அதாவது எப்போ அந்த மஞ்சுலிகா அவளோட உடம்புல நுழைஞ்சாலோ அப்போவே இறந்துட்டா. உனக்கு உன்னோட உயிர் வேணும்னா மறுபடியும் இந்த மாளிகைக்குள்ள தவறி கூட கால் எடுத்து வைக்காத.